தீமைகளை கண்டுணர முடிகின்றது. அதோடு மட்டுமல்ல, தீமைகளை அகற்றிடும் திறனும் நமக்கு வரும். பல பொருளை இணைத்து ஒரு புதுவாக புது பொருளாக உருவாக்க முடியும். நாம் எப்படி மற்ற உயிரினங்கள் தனக்கு கிடைத்ததை உணவாக உட்கொள்ளுகின்றது, தன் நறுமணத்தில் நுகர்ந்து அறியும் நிலையில் தன் உடலிலே எத்தகைய உணவை உணவாக உட்கொண்டதோ அதையே உணவாக உட்கொள்ளுகின்றது. அதை மீண்டும் அதனின் மனத்தை நுகர்ந்தறிந்து தன் உணவு என்ற நிலையில் அது அடையாளம் கண்டுகொள்ளுகின்றது தன் இனம் என்று. ஆனால் மனிதனோ ஒரு தீமை நிலையை நுகர்ந்தறிந்தாலும் இன்று அது கெட்டது என்று இருந்தாலும் அதனை நெருப்பிலிட்டு அதனை வேகத்தை குறைத்து மற்ற பொருள்களை இணைத்து நஞ்சினை செயலற்றதாக்கி சுவை கொண்டதாக உருவாக்கி உணவாக உட்கொள்கிறது. ஆகவே இந்த ஆறாவது அறிவின் தன்மை தீமையை அகற்றவும் நன்மை உருவாக்கும் நிலைகள் பெற்றது ஆறாவது அறிவு. ஆக அதை பெரும்பகுதி நாம் எவ்வாறு செயல்படுகின்றோம், நல்லவர்களாக இருக்கின்றோம், நல்லதை செய்கின்றோம், பிறர்களும் வேதனை கேட்டறிகின்றோம், நாம் உன் வேதனைப்படுகின்றோம். ஆனால் வேதனைப்பட்ட உணர்வுகள் அவருக்கு பல நன்மையும் செய்கின்றோம். நன்மை செய்த உணர்வுகள் அனைத்தும் உன் கேட்டிருந்த நன்றின் உணர்வுகள் அந்த நன்மை செய்த உணர்வுக்குள் கலந்து பின் நீங்கிய வேதனை உருவாக்கி விடுகின்றது. பின் இதிலிருந்து மீளா துயர் கொண்ட மனிதன் தன் செயலை இழந்து விடுகின்றான். நான் நன்மை செய்த நீ எனக்கு இப்படி செய்தையே என்று தெய்வங்களையும் ஆண்டவனையும் எண்ணி நாம் நம்புகிறோம். நம்மை ஆண்டவன் நம்மை ஆள்வது நம் உயிரே. ஆக நம்மை ஆளு ஆண்டு கொண்டிருப்பது நமது உயிரே. நாம் எதையெல்லாம் எண்ண வேண்டுமோ அதை நீக்கி அந்த உணர்வின் செயலாக நமக்கு உருவாக்கி கொண்டிருப்பது உயிர். இது ஆறாவது அறிவு பெற்ற நான் அறிந்து கொண்ட அறிந்திட்ட நிலைகள் பெற்றது. ஆக அறிந்து கொண்ட நாம் நாம் எதை எவ்வாறு மாற்ற வேண்டும் என்று அறிந்துணர்ந்து நஞ்சினை நீக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி இன்று விண்ணுலகில் சஞ்சரித்துக் கொண்டு அவர் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள். அவர் உடலிருந்து நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் மிக்க நிலையும் நஞ்சினை அடக்கிடும் நிலையும் நாம் எவ்வாறு கருணக்கிழங்கில் உள்ள நஞ்சினை புளியை ஊற்றி அதனுடன் இணைத்து அந்த நஞ்சின் செயலை செயலற்றதாக்கி அது சுவைமிக்கதாக ஊற்றுகின்ற உணவாக உட்கொள்ளுகின்றோமோ, இதே போலதான் நாம் உடலுக்குள் எத்தகைய நஞ்சு கொண்ட உணவின் சத்து இருப்பினும் மகரிஷிகளின் அம்சத்தை நமக்குள் இணைத்து நஞ்சினை அதை செயலற்றதாக ஒதுக்கி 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 இந்த உணவின் சத்தை உழைய வைத்தவர்தான் இன்றும் விண்ணுலகில் உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு மின்னிக் கொண்டுள்ளார். இன்று வைரம் எவ்வாறு அதனுடன் இணைந்த நிலைகள் நஞ்சை ஒதுக்கி அந்த உணர்வின் தன்மை கொண்டு பிரகாசிக்கின்றது. உயிர் போகும் நஞ்சு கொண்ட பாம்பினால் அதற்குள் நஞ்சின் தன்மை முதிர்ந்த பின் நாகரத்தனமாக அதை விழுகின்றது அதனுடைய விஷயத்தை தரும். இதை போலதான் மனிதன் தனக்கு வாழ்க்கையில் தீமையை அகற்றி அகற்றி அந்த தீமையின் நிலைகள் அடக்கி அடக்கி தீமையின் தன்மையை தனக்கு தன் எண்ணத்திற்கு செயலாக ஒடுக்கி ஒடுக்கிய உணர்வின் தன்மை கொண்டு உயிருடன் ஒன்றி ஒன்றிய நிலைகள் கொண்டு நின்றும் உயிருடன் ஒன்றிய சரீரமாக எண்ணும் பதினாறு என்ற நிலையும் இன்னொரு உடல் புகுந்து இங்கு பிறக்கும் நிலையற்று பிறவா நிலை என்னும் பெருநிலை அடைந்து விண்ணிலிருந்து வரும் நஞ்சின் உணர்வை அது தனக்குள் நஞ்சினை ஒடுக்கி உணவினை ஒளியாக மாற்றி இன்றும் விண்வலையில் சஞ்சரித்துக் கொண்டுள்ளான். அகசியமா அகசியன் என்ற நிலையில் துருவத்தை கண்டுணர்ந்து துருவ மகரிஷியாகி மனித உடலில் அதனை உணர்கொண்டு உயிருடன் ஒன்றி எந்த துருவத்தை உற்று நோக்கி அதனை நுகர்ந்து தனக்குள் விளைவித்தானோ அதே துருவ எல்லையாக வைத்து இன்றும் அங்கு நிலையாக நின்று இந்த வடதுருவ பகுதியில் விண்ணிலிருந்து வரும் பூமியின் சுழற்சியில் தான் கவர்ந்து கொண்டிருக்கும் இச்சக்தியை என்றும் அந்த துருவ நட்சத்திரம் அது கவர்ந்து ஒளிசடராக மாற்றிருந்தது. இது அவசியம். துருவ துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமான நிலை இந்த பூமியில் அவன் மனிதனின் மனிதன் குழுவிலிருந்து மனிதனாக தோன்றினும் மனித இனத்தில் முதல் முதல் தனக்கு ஆற்றல் மிக்க சக்தியினை சேர்த்து இந்த உணவின் தன்மை ஒளியாக மாற்றி முதல் மனிதனாக எந்த விண்ணிலிருந்து இந்த பூமிக்கு உயிரணு வந்ததோ அவன் இந்த விண்ணிலே மண்ணிலே இருக்கும் உணவின் சத்தை உணவாக எண்ணங்களாக மாற்றி அதனுடன் கலந்த ஒவ்வொரு தாவர இனத்துடன் கலந்த நெஞ்சின் உணவின் அணுவை சூரியன் எவ்வாறு அது பல அணுக்கள் தனக்குள் கவர்ந்தாலும் அந்த நஞ்சு கொண்ட நிலையை அல்ட்ரா வயலட் என்ற நஞ்சை பிரித்து விடுகின்றது. உணவின் தன்மையை ஒளியாக மாற்றுகின்றது. ஒளிக்குள் ஒளியான நிலைகள் கொண்டு மீண்டும் அந்த காந்த புயலாக வெளிப்படுத்தும் போது மீண்டும் நஞ்சினை இணக்கி தனக்குள் கவர்ந்து வெளிவரும் போது மீண்டும் இயற்கை சக்தியாக மாறி அது மற்ற குழுவுடன் இணைந்து அது எதனுடன் இணைக்கின்றதோ அதனை இயக்கி அந்த உணர்வின் சத்தாக விளையும் தருணம் தகுதி பெறுகின்றது. இதை போலதான் மனிதனின் நாம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு மலத்தினை நஞ்சாக மாற்றிவிட்டு மலத்தின் நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு உணர்வினை நாம் ஆறாவது அறிவாக நமக்கு வளர்த்த நாம் இன்று நஞ்சினை இதை போல நஞ்சின் ஆற்றலை அது ஒதுக்கி அதனின் நிலைகளை செயலற்றதாக்கி உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக இன்று துருவத்தை கண்டுணர்ந்து அதனின் நிலைகள் கொண்டு துருவ நட்சத்திரமாக இங்கு வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார். ஆக நாம் பூமி கவரும் அந்த துருவ பகுதியில் அங்கே அமைந்து அதை உற்று நோக்கி அதனின் உணர்வை அறிவாற்றலால் அறிந்தான். அறிவின் பருவத்தில் அதனின் உணர்வு இவன் உடலிலே சேர்ந்தது. ஆக அந்த நஞ்சின் தன்மை இவனுக்குள் சேர்த்து நஞ்சினை ஒளிக்குள் உணர்வின் ஆற்றல் துணை கொண்டு அவன் உணர்வினை ஒளியாக மாற்றி என்றும் அங்கே கூர்மையாக எண்ணினானோ அதன் அவதாரமாக என்றும் விண்ணிலே துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறான் அவன். அவனின்று வெளிப்பட்ட உணர்வின் தன்மை நம்ம புவிக்குள் படர்ந்திருந்ததை அதனை மனிதன் எனவான நிலைகள் அவனை அதனின் உணர்வை பின்பற்றி அதனின் உணர்வை கவர்ந்து அதனின் வழியிலே தனக்குள் விளை வைத்த அந்த ஆன்மாக்கள் ஆறாவது அறிவின் தன்மையை ஏழாவது ஒளியின் உணர்வாக மாற்றிக்கொண்டவர் இதுதான் சப்த ரிஷிகள் என்று. உணர்வின் ஒளியின் நிலையாக உணர்வு கொண்டு மீண்டும் சப்தரிஷி மண்டலங்களாக துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் அது உழைவா வளையமாக இன்றைக்கும் சொல்ந்து கொண்டுள்ளார். ஆக துருவத்தை கண்டுணர்ந்து உணர்வின் சத்தை தனக்கு ஒளியாக மாற்றி அவனே பின்பற்றிய நிலைகள் கொண்டு அவனுடைய ஈர்ப்பு வட்டத்திலேயே இன்றும் இந்த மனிதன் நிலையில் பின் சென்றவர்கள் அனைத்தும் உயிருடன் ஒன்றிய உணர்வு ஒளியின் சரீரமாக மீண்டும் நிலைத்து இன்று வாழ்ந்து கொண்டு உள்ளார். சூரியன் எவ்வாறு அதனின்று வெளிப்படுத்தி உமிழ்த்திய உணர்வு கொண்டு கோலாகி அதனை விளைந்த நிலைகள் கொண்டு நட்சத்திரமானதோ அது சூரியன் ஈர்ப்பு வட்டத்திற்குள் மீண்டும் சுழன்று கொண்டிருப்பது போல மனிதனில் என்று முதல் மனிதன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இந்த பிரபஞ்சத்தில் உயர்ந்த ஒளியின் சரீரமாக ஆனவன் முதல் மனிதன் அகஸ்தியன். அவன் இங்கு அவன் பெற்ற அந்த உணர்வின் துணை கொண்டு இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் அவனின் நிலையை உணர்ந்து கூர்ந்து உணர்வின் நிலையை எடுத்துக்கொண்டவர் அனைத்தும் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக அவரவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வின் முதுமை கொண்டு அந்த ஒளியின் சுடராக இங்கு பிரபஞ்சத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எவ்வாறு எடுத்ததோ அந்தந்த உலகில் உருவான நிலைகள் கொண்டு அந்த ஒளியின் சிகரமாக இன்றும் இன்று சப்தரிஷி மண்டலத்தில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றார். இருபத்தி ஏழு நட்சத்திரம் எவ்வாறு அதனுடைய தனித்தன்மை பெற்றதோ இதை போல துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வின் தன்மை கொண்டு ஒளியின் சிகரமாக உடலெல்லாம் நிலையும் உடல் பெற முடியாத நிலையும் தரப்படுத்தப்பட்ட இந்த ஆற்றல்மிக்க துணை கொண்டு இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக இன்றும் வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள். அதை நாம் நிச்சயம் நாம் அனைவரும் பெற முடியும் என்பதற்கேதான் என்று நாம் அந்த மகா ஞானிகள் ஒரு நெருப்பின் தன்மை கொண்டு ஒரு கோளுக்குள் அது மையமாக அடைந்து சுழலும் வேகத்தால் ஏற்படும் வெப்பத்தின் தனல் அதை ஈர்க்கும் நிலைகள் கொண்டு மையம் அடைந்து அது முயற்சிடும் மற்ற பொருள்களை தனக்குள் உரையச் செய்து தனக்குள் இருக்கும் பொருளுடன் வெள்ளற கலக்கச் செய்து கோளாக உருவாக்கிட்டு அது சீவலிங்கம் என்று இதை போல உயிரின் துடிப்பு கொண்டு உணர்வின் ஈர்ப்பால் தனக்குள் எடுத்துக்கொண்ட நிலைகள் கொண்டு அந்த உணர்வின் எண்ணத்தால் நாம் கவர்ந்து கொண்ட உணர்வின் நிலையை நாம் உடல் வளர்க்கும் போது சிவலிங்கம் என்று இருந்தாலும் இது நமக்கு ஒரு சிவம் என்ற தத்துவத்தில் சிவத்துக்குள் சக்தியாக இயங்குகிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்துரைத்தார். ஆகவே நாம் இதனின் வழிகொண்ட நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் இந்த மனித வாழ்க்கைகள் என்று வேதனை என்ற நிலையில் நுகர்ந்த நாம் அடிக்கடி இதை போல நாம் வேதனை என்ற உணர்வு வரப்படும் போது அது நமக்குள் ஆப்ஜெக்டாக என்ற நிலையில் அது உருவாக்கி விடுகிறது. அதே சமயம் நாம் அடிக்கடி கோபம் என்ற நிலையில் பட்டால் காரம் என்ற உணர்வு இங்கே தோன்றுகின்றது. நாம் தவறு செய்ய வேண்டியதில்லை. ஒரு கோப உணர்வு கொண்டு ஒருவனை தாக்குகிறான் என்றால் அந்த உணர்வு கொண்டு நாம் கண்ணுற்று பார்ப்போம் என்றால் அவன் உடலே விளைந்த தாக்கும் உணர்வும் அந்த கார உணர்ச்சி கொண்ட உணர்வின் அலைகள் வெளிப்படுவதே நாம் கண் கொண்டு பார்த்த பின் அந்த உணர்வு அவன் உடலே வெளிவந்த அந்த உணர்வை நாம் ஆன்மாவாக மாற்றிவிடுகின்றது. கண் உற்று பார்த்த அந்த உணர்வின் சத்து ஊர் வினையாக நமக்கு பதிவு செய்கின்றது. பதிந்த உணர்வின் தன்மை நாம் ஈர்க்கப்படும் போது இந்த உடலுக்குள் ஆன்மாவாக மாற்றி உயிருக்குள் படும்போது நமக்குள் எரிச்சலும் வேதனையும் வருகின்றது. நாம் நல்ல குணம் கொண்டு பார்ப்பதனால் ஒரு சத்தென்ற பொருள் இருப்பினும் அதை காரத்தை இணைத்தால் காரத்தின் சுவையை ஊட்டும். இதை போலதான் நாம் தவறு செய்வோரை உற்று பார்த்து வேகமாக போய் இப்படி செய்கிறானே என்று கொடூர உணர்வு கொண்டு நாம் பார்க்க எண்ணும் போது எண்ணிய உணர்வின் தன்மை நம் கண் அதை கவர்ந்து நம் உடலுக்குள் ஊர்வனையாக பதிவு செய்து அந்த பதிந்த உணர்வின் விளைவின் தன்மையாக மாற்றி விடுகின்றது. நாம் எண்ணிய உணர்வு நம் ஆன்மாவாக வருகின்றது. சுவாசித்த உணர்வு உயிருடன் ஒன்றிருந்தது. பின் நாம் நல்ல குணத்துடன் கலக்கப்படும் போது அவன் செய்த தப்பின் உணர்வாக நம் உடலுக்குள் அது வேகமாக இயங்குகின்றது. இவ்வாறு அந்த கோபத்தின் தன்மை கொண்ட இந்த உணர்வுகள் நம் உடலுக்கு ரத்தத்துடன் உணவுடன் கலக்கப்பட்டு ரத்தமாக மாறுகின்றது. இதை போல அந்த வேகமான நிலை வரப்படும் போது இது ரத்தமாக மாறி வரும்போது இதே வாழ்வுகளில் இதே எரிச்சலும் இதே வேதனை ஆகின்றன. ஆக இந்த எரிச்சலான உணர்வுகள் நமக்குள் வடிகட்டி உடலுக்குள் சென்றக்கும் உடலெல்லாம் எரிச்சலும் நம் சொல்லிலே எரிச்சலும் ஒரு பொருளை பார்த்தாலும் நமக்குள் எரிச்சலான நிலைகளும் உருவாகின்றது. நம்மை பார்ப்போருடைய ஆன்மாக்களை பட்ட பின் நம்மை யார் பார்த்தாலும் நம்மை அறியாமலே எரித்து உருவா இருப்பார்கள். இதை போல நாம் தவறு செய்யவில்லை, ஒருவனை பார்த்தோம், அந்த உணவின் தன்மை நமக்குள் ரத்தத்துடன் கலக்கப்படும் போது நமக்குள் இரத்த கொதிப்பு என்ற சொல்கள் அதிகமாக வளைந்து விடுகின்றது. நாம் மகிழ்ந்து உணர்ந்த அந்த உணர்வுகள் இனிப்பு இதையெல்லாம் கலக்காது பிரிந்து சென்றுவிடும். நாம் இனிமை கொண்ட நண்பர்களிடத்தில் நாம் பழகினால் நாம் கோபம் அடிக்கடி பட்டால் இவன் கோபக்காரன் என்று விலகுவது போல நமக்குள் சுவைமிக்க உணர்வுகள் உருவாக்கி சுவையை அறிவிக்கும் அந்த உணர்வின் சுவைமிக்க உணர்வுகள் ரத்தத்துடன் கலந்திருக்கணும். காலத்தின் நிலைகள் எல்லை கலந்து சென்ற பின் இந்த சுவையான நிலைகள் பிரிந்து விடுகின்றது. அவ்வாறு கலந்தும் நிலைகள் நமக்குள் ஜீரணிக்கும் சக்தி இழக்கப்பட்டு ரத்த சத்து எல்லாரும் இந்த ரத்த ரத்த சக்கர சத்து என்ற நிலைகள் அது விளைந்து விடுகின்றது. ஆக நமக்குள் இந்த சக்கர சத்தின் தன்மை அதிகமாக பிரிக்கப்படும் போது ரத்தத்துடன் அந்த சக்கர சத்தின் தன்மை அதிகரிக்க நாம் எண்ணும் உடல்கள் அனைத்தும் உறுப்புகள் சோர்வடைய செய்கின்றது. அதே சமயம் வீரிய உணர்வுண்ட உணவின் கார உணர்ச்சிகள் நாம் சிறு மூளைகளில் தாக்கப்படும் போது கண்கள் சிவப்பதும் இரத்த கொதிப்பாவதும் அதனை வரக்கூடிய நிலைகள் இது ரெண்டும் எதிர்மறையாகும் போது மயக்கங்கள் வருகின்றது. மனிதன் சிந்தனை குறைக்கப்படுகின்றது. ஆகவே மனிதன் கீழே விழுந்து விடுகின்றான். ஆனால் அதே சமயம் இரத்த கொதிப்பும் சக்கர சத்தும் ரெண்டும் வந்தாலும் இந்த சக்கர சத்துக்கு தகுந்தவாறு மருந்து கொடுத்தால் இந்த இரத்த கொதிப்புக்கு ஒத்துக்கொள்ளாது. அதே சமயத்தில் இரத்த கொதிப்புக்கு மருந்து கொடுத்தால் இந்த சக்கர சத்துக்கு ஒத்துக்கொள்ளாது. இது ரெண்டும் நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற நிலை வரும்போது உடல்களிலே சளிகள் சுவாசப்பைகளிலே சளிகள் உருவாக ஆரம்பித்து விடுகின்றது. கிரு குரு என்று மூச்சு இழுக்கவும் தொடர்ந்து விடுகின்றது. இவ்வாறுதான் நம்ம உடல்களிலே வரக்கூடிய உமிழ்நீரை லெவுகாக்கி அதனின் தன்மை குறைக்கும் இந்த நிலைகளில் அதை ஜீர்ணிக்கும் சக்தியை இழக்கச் செய்கின்றது. கோபத்தை அதிகரிக்கப்படும் போது நம் உடலில் உள்ள பித்த சுரபிகள் அதிகமாக அது சுரந்து விடுகின்றது. நாம் எவ்வளவு கடின பொருள் சாப்பிட்டாலும் என்று அதனுடைய அதாவது அந்த பித்த சுரபிகள் இயங்கி நாம் சாப்பிடும் ஆகாரத்தை ஜீர்ணிக்க செய்கின்றது. ஆனால் நாம் கார உணர்ச்சிகள் கொண்ட உணர்வும் வரப்படும் போது இந்த புத்த சுரபிய நிலைகள் அதிகரித்து அதனுடைய வேகமாக பீச்சப்படும் போது பசியும் அதிகரிக்கும். அந்த பசியின் நிலைகள் அதிகமாக சாப்பிட சாப்பிட பித்த சுரபியின் தன்மை அதிக அதிகமாக சுரக்க சுரக்க அதுவும் பலவீனமாகி பித்த சுரபியின் நிலை அதிகரிக்கப்படும் போது விஷத்தின் தன்மை அதிகரித்து நாம் உடலின் உறுப்புகளும் குறைய நேர்ந்து விடுகின்றது. அப்போ உடலின் இயக்கங்கள் சீராக இயக்குவதன் போது சர்க்கரையின் தன்மை அதிகமானால் அதனின் செயலை அது செயல்பட தொடங்கி விடுகின்றது. இரத்த கொதிப்பின் தன்மை அதிகரிக்கப்படும் போது இதனின் செயலை இது செயல்பட தொடங்கி விடுகின்றது. ஆகவே உறுப்புகள் நிலைகள் சோர்வடைய அது தொடங்கி விடுகின்றது. இதற்கு எத்தனையோ வகையான நிலைகள் நாம் சிந்திக்கும் நேரம் கோபம் அதிகமாவதும் அதே சமயத்தில் சுவையான நிலைகள் உட்கொள்ள முடியாத நிலையும் வரும். நம் உடலிலே பாய்ச்சி இந்த சர்க்கரை சத்தின் தன்மை அதிகரிக்கப்படும் போது இதிலே செவ்வணுக்கள் வளராதபடி இது நுகர்ந்த உணவின் தன்மை மலங்களாக கழிக்கப்படும் போது ரத்தத்தை சுத்த நீராக மாற்றும் நிலை அடைந்து விடுகின்றது. பின் அது ரத்தத்தின் தன்மை நீராக மாறும் நிலை வரப்படும் போது மனிதன் மற்ற இறுதி வாழ்வுகள் அனைத்தும் இதாக்கி கடைசியில் அந்த கிருமிகள் உருவாகும் நிலை வரும்போது தசைகள் அனைத்தும் அழுகி ஒதுக்கொண்டிருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த விஷத்தின் தன்மை அதிகரிக்கப்படும் போது நமக்குள் வேதனை நிலைகள் அதிகரிக்கின்றது. ஆக மற்ற உறுப்புகளின் தன்மை அது அது பலவீனப்படுகின்றது. இதற்கு மத்தியில் இந்த காலத்தின் தன்மை உச்சி நிலைகள் அடையப்படும் போது இந்த காலத்திலும் விஷத்தின் தன்மை இழந்து சேர்ந்து விட்டார். உயிருடன் ஒன்றி, அதாவது சிறு மூளையின் பாகம் தாக்கப்படும் என்றால் இந்த சக்கரை சத்து வருவதற்கு முன் அதனின் தன்மை கொண்டு உடல்களே அது நரம்புகளை சிந்த வைக்கிறது. நாம் ஒரு மிளகாயை வாயிலை போட்டால் ஆ என்று அலர்கின்றோம். நமக்கு இருக்கக்கூடிய உமிழ்நீர் காணாது போய்விடும். இதே போல நஞ்சின் தன்மை சிறுமூளையிலே தாக்கப்படும் போது நாம் நரம்பு இயல்புகளை நாம் எப்படி ஒரு பிரேக் ஆயிலை செலுத்தி அதனுடைய அழுத்தத்தை நிலைகள் கொண்டு ஒரு பெரிய எந்திரத்தை இறத்து இயக்குகின்றோம். இதை போலதான் உருவாகும் ஆசிட்டின் தன்மை சிறுமூளையின் பாகத்தை நாம் எண்ணிய நிலைகள் ஊடுருவி அதை இயக்குவதும், நாம் எண்ணும் போது அதன் அதன் செய் கைகால்களை மடக்குவதும் அதனை ஆசிட்டின் பவரின் நிலைகள் கொண்டுதான் அதனில் இருக்கக்கூடிய காந்த புலையின் தன்மைகள் ஊடுருவி நம் அங்கங்களை இயக்குவதும் அது செயலாக்குவதுமாக இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு செயலாக்கும் இந்த தன்மைகள் நமக்குள் இந்த சிறுமொழியிலே தாக்கப்பட்ட பின் இந்த கார உணர்ச்சிகள் கொண்ட இரத்த கொதிப்பு என்ற நிலையில் அழுத்தம் அதிகரிக்க அந்த நுண்ணிய அலைகள் செயலற்றதாகிவிடும். அதற்குள் ஆசைக்கு அனுப்பும் இந்த செயலை இழந்துவிட்டால் கைகால் அங்கங்கள் சுருங்கி விடுகின்றன. நான் நாம் தவறு செய்யவில்லை, ஆனால் இந்த சந்தர்ப்பத்தால் நாம் வேடிக்கை பார்த்த இந்த நிலைகள் தான் நமக்கு இவ்வாறு இயக்குகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் ஒவ்வொரு நிமிடமும் மகரிஷிகள் அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் சந்திக்கும் போது அவர் அறியாத நுகர்ந்தறிந்து இரக்க உணர்வுடன் வந்து பிறருக்கு நன்மை செய்தார்கள். ஆனால் அவர் இரக்க உணர்வால் கண்டுணர்ந்த நஞ்சின் தன்மையை தனக்குள் நிலைத்திடாது தன் உணர்வின் வலுவால் தனக்குள் சக்தி வாய்ந்த நிலையை உள் செலுத்தி அந்த தீமை விளைவிக்கும் நிலையை அடக்கி இதை போல உணவின் தன்மை ஒளியாக மாற்றி சென்றவர்கள் பல எத்தனையோ மகரிஷிகள். அந்த மகரிஷிகள் தன் உடலிலே விளைவித்த உணர்வு சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து இன்று நம்மும் சுரந்து கொண்டு உள்ளது. அதனை நாம் எல்லோரும் பருக முடியும். அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் நமது குருநாதர் MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் அவர் பித்தனை போல அலைந்திருந்தால் அவர் எல்லா உணர்வினை கண்டுணர்ந்து தனக்குள் சேர்த்துட்ட அந்த நஞ்சினை நீக்கி நஞ்சினை நீக்கிடும் ஆற்றலை தனக்குள் வளர்த்து வளர்ந்து வரும் பிற்பருவத்தில் எம்மையும் அழைத்து அதே சமயம் அவர் சந்தித்தோர் நிலைகளையும் பல உபதேச கருத்துக்களை கொடுத்தாலும் அவர்கள் அனைவரும் இந்த வாழ்க்கைக்கு ஒத்த நிலையை எண்ணி இயங்கினர்.
அந்த வாழ்க்கையில் செல்வம் வராதா, இந்த தொழில் வராதா என்ற நிலைகள் கொண்டு அவர் பித்தனை போல இருந்தவுடனே ரசமணி வேண்டும், அதை வைத்த நான் பல செல்வங்களை சம்பாதிக்க முடியும் என்ற நிலைகள் சென்றவர்கள் தான் நூற்றுக்கு நூறு என்று கூட சொல்லலாம். இந்த அந்த அலைதான் எனக்கும் அந்த ஆசைதான் இருந்தது. அப்போது அவருடைய செயலை பார்க்கப்படும் போது நாம் எப்படியும் செல்வந்தான் ஆகிவிடலாம் என்ற நோக்கம்தான் வருகின்றதோடு அவர் உயர்ந்த செல்வமான நிலைகளை அவருக்கு அழைத்த நிலைகள் கொண்டு அன்பு எண்ணத்தில் இல்லை. அவர் உபதேசித்த உணர்வு உற்று நோக்கி இந்த உணர்வு கொண்டுதான் அவரின் எண்ணமான அவர் ஒளியாக பெற்ற அந்த உணர்வின் சத்து அவர் உபதேசித்த உணர்வு எனக்கு படப்பட அவர் நீ பின் கண் உணர்வாய் என்று உபதேசித்த உணர்வு என் மனைவின் நன்மைகள் நோயோடு நோயுடன் எழுந்து மரணவாயில் இருக்கும் இந்த நேரத்தில் அவர் அந்த சொல்லின் வாக்கின் தன்மை கொண்டு இந்த நோயை நீக்கி எழுந்து நடமாடச் செய்த பின்தான் இது நீ என்னை இப்போது நம்புகின்றாய் அல்லவா, நான் சொல்வதை கேட்கின்றாயா என்று குணா எழுப்பி அவருடன் அணைத்து வந்த இந்த நிலைதான் பிணியினை நீக்குவது எவ்வாறு என்ற நிலையில் அவர் இட்ட மூச்சின் வாக்கின் தன்மை ஓர் வித்தாகி அதனின் நிலைகள் கொண்டு இதை நீ சொல்லு என்கிற போது அவர் உடலை வைத்த தீமைகளை அகற்றும் உணர்வு சொல்வான். அந்த வாக்கின் தன்மைதான் என் மனைவின் நிலைகள் அங்கு பதிவு செய்து அதையே எண்ணும் நிலை வரப்படும் போது அங்கே பிணியும் நீங்கியது. அதே சமயம் பிணிகளை நீக்கும் ஆற்றலும் அங்கே பெருகியது. அதன் வழிகொண்டுதான் குருகாட்டி உபதேசித்தின் உணர்வுகளை அவர் வழியிலே நாம் பின்பற்றினார். இந்த மனித வாழ்க்கையில் உயர்ந்த குணங்கள் கொண்டு பிறரை காத்திடும் நோக்கம் கொண்டு பிறருடைய வேதனைகளை கேட்டறிந்தாலும் நாம் உதவி செய்தாலும் கேட்டறிந்த தீமைகள் நமக்கு உள்புகாது. அதனை நீக்கிட வேண்டும். அந்த நீக்கிடும் சக்தி உங்களுக்கு பெறச் செய்வதற்குத்தான் இக்கூட்டு தியானம். ஒரு நூலை வைத்து ஒரு பொருளை தூக்கினார். நூலுக்கு நூலுக்காற்றில் எடை கூடியிருந்தால் அந்த கை நூல் அறுந்து விடுகின்றது. அதே சமயம் பல நூல்களை ஒன்றாக இணைத்து அதை தூக்கப்படும் போது நாம் தூக்கும் பொருளை காட்டும் வலு கொண்டதாக நூலின் நிலைகள் பல ஒன்று சேர்த்து சேர்த்தாகும் போதுதான் அப்பொருளை தூக்க முடிகின்றது. இதை போன்றுதான் நாம் சாதாரண மக்களாக வாழ்ந்திருந்தால் பிறர் சொல்லும் குறைகளை நாம் உடனடியாக கேட்டறியும் போது தனித்த மனிதன் ஒருவன் வேதனைப்படுவதை கேட்டறிந்தால் அந்த வேதனையான உணர்வு கேட்டறிந்த உடலுக்கு புகுந்து விடுகின்றது. வலுகொண்ட நல்ல உணர்வு இருந்தாலும் உடல் வலுகொண்டு அவர்கள் செயல்பட்டாலும் பாசத்துடன் கேட்டறியும் போது ஒருவன் படும் வேதனை உணர்வு நுகர்ந்து விட்டால் வலுகொண்ட உடலும் தணிந்து விடுகின்றது. மிக சக்தி வாய்ந்த பொருளாக இருப்பினும் அதனை சிறிதளவு நஞ்சு கலந்து விட்டால் அந்த பொருளின் செயலிழப்பது போல அதை உட்கொண்டு வரும் நிலைகள் செயலிழப்பது போல ஒரு வலுகொண்ட மனிதனாக இருக்கும் இரக்கமும் பாசம் கொண்டு அவன் படும் துயரத்தை உற்று நோக்கி நுகர்ந்தான் என்றால் என் வைராக்கியமான உடலும் வலுகொண்ட உடலும் தணிந்து விடுகின்றது. ஒரு சமயம் தணிந்து விட்டால் அந்த நினைவின் அலைகள் ஆற்றல் அதிகரித்து அதிகரித்து வலுகொண்ட உடலும் சீனித்து சீனித்த உணர்வின் எண்ணங்களை தோற்றுவித்து அவன் செயலற்றவனாக ஆக்கி விடுகின்றது. இதை போல நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டு ஒருவனை எண்ணி பார்க்கும்போது இப்படி நமக்குள் நம்மை எரியாமலே உடல் வலு இருந்தாலும் நமக்கு நாம் கேட்டறிந்த உணர்வு பாசத்தால் உள்புகுந்து நமக்குள் தீமைகள் விளைந்து விடுகின்றன. இதை போல தீமைகள் விளைந்திடாது நாம் தடுக்க வேண்டும் என்றால் ஞானிகளும் மகரிஷிகளும் இந்த மனித வாழ்க்கையில் மற்றதும் பிறவிக்கு செல்லாது இந்த உடலை விட்டு வின் சென்றவர்கள். அவர்கள் என்று உயிருடன் ஒன்றிய ஒளியும் சரீரமானவர்கள். அந்த அந்த உடலிருந்து வரும் உணர்வின் தன்மையை நாம் எண்ணுவோம் என்றால் நம் எண்ணத்திற்கு வலு இல்லை. அது கவரும் தன்மை தனிப்பட்ட மனிதனுக்கு இல்லை. அவருடைய ஒத்த உடலின் உணர்வின் தன்மை கொண்டு நாம் இதே இதை போல அவர் உபதேசித்த உணர்வை உங்களுக்கு உபதேசித்து அந்த உணர்வின் நிலைகள் கிளர்ந்து எழும்படி செய்ய வேண்டும். ஆக அந்த உணர்வு பூர்வமாக உணர்ச்சிகள் உந்திய பின் நாம் இதை கூட்டு தியானம் இருந்து அந்த மகிழ்ச்சிகளின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் நாம் அருளுடைய துணை கொண்டு அந்த சக்தி வாய்ந்த நிலைகள் இங்கே இருப்பினும் அவருக்கு ஒத்த நிலைகள் கொண்டு நாம் வலுவும் பெறுகின்றோம். பின் நாம் எண்ணத்தால் இயங்கும் போது நம் முன் தனித்து படர்ந்து கொண்டிருக்கும் இந்த உணர்வுகள் நாம் அனைவரும் ஒரு கடையில் இழுக்கப்படும் போது பலருடைய ஆன்மாக்கள் இங்கே இருக்கும் ஆத்மாக்களில் படர்கின்றது. ஆக தீமையை அகற்றும் சக்தி நம் ஆன்மாக்குள் கலந்து அதே ஏக்கத்துடன் இருக்கும்போது நாம் சுவாசிக்க நேர்கின்றது. சுவாசித்த உணர்வு உயிருடன் கலக்கின்றது. கலந்த உணர்வு நம் உடலுடன் படர்கின்றது. நினைகொண்டு எண்ணிய உணர்வு ஊழ்வினையாக பதிவாக்குகின்றது. அந்த பதிந்த நிலையை கொண்டு நாம் தியானித்து நாம் அனைவரும் ஒருக்குச் சேர்ந்து எல்லோருக்கும் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் தீமைகள் அகழ்ந்திட வேண்டும் என்று நாம் எண்ணும் போது அவர்கள் தொழில் வளம் மற்ற எல்லா வளம் பெற வேண்டும் என்று சொல்லும் இந்த உணர்வுகள் எதிர்ப்பிட்ட நிலைகள் கொண்டு வலுகொண்ட உணர்வின் நற்சொல்லாக பதிவாகின்றது. மீண்டும் அதனை பணிகொண்டு நாம் நம் வாழ்க்கையில் எதை தீயதை கேட்டறிந்தாலும் ஈஸ்வரா என்ற எண்ணத்தை உயிருடன் ஒன்றச் செய்து மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கச் செய்து என் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று எண்ணினால் நாம் ஒரு வேலை செய்து அதனை அழுக்கப்பட்டால் நன்னீர் விட்டு சுத்தப்படுத்துவது போல நமது வாழ்க்கையில் பிறருடைய துன்பங்களை கேட்டறிந்து அந்த துன்பத்தை நீக்க நாம் மனம் உகந்து செய்தாலும் கேட்டறிந்த துன்பத்தின் உணர்வு நமக்கு செயலற்றதாக ஆக்க அடுத்த நிமிடம் மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று சுத்தப்படுத்திவிட்டு யார் எந்த வேதனை கொண்டு சொன்னார்களோ அவர்களுக்கு மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அவர்கள் பிணிகள் நீங்க வேண்டும், அவர்கள் சிரமங்கள் நீங்க வேண்டும், அவர்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்று நமக்கு விளைவித்த உயர்ந்த சக்தியின் எண்ணங்களை கொண்டு நாம் சொல்ல வேண்டும். இனி நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும் என்று இந்த சொல்லை விளைவிக்க வேண்டும். அவர்கள் சொன்னதில் எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, நான் எல்லோருக்கும் நல்லதுதானே செய்தேன், எனக்கு இப்படி வந்து திரும்பி வந்துருச்சு, எல்லா தெய்வங்களும் என்னை கைவிட்டு விட்டதே என்று வேதனை குரலுடன் கேட்கப்படும் போது அவர் உடலிலே விளைந்த வேதனை உணர்வு சொல்தான் வெளிப்படுகின்றது. நாம் கேட்டிருந்த உணர்வு நமக்குள் பதிவாகி அவர் நினைவரும் போதெல்லாம் அவர் எப்படியோ பாலுக்குள் நஞ்சு விட்டால் நஞ்சின் நோயை அங்கே செயலாக்கி பாலின் தரத்தை குறைத்து விடுகின்றதோ இதை போல செயலாக்கிறது. இதனை நான் இப்போது கூட்டி தியானத்தை இதை கொண்டு வருகின்ற நிலைகள் கொண்டு நாம் பதிவு செய்து அடுத்து இதை போல நமது வாழ்க்கையில் எப்போது எவர் கொண்ட நிலைகள் சொன்னாலும் நாம் கேட்டுணர்ந்து உதவி செய்தாலும் அதை உணர்வுகள் நமக்குள் வராது தடுக்க மகிழ்ச்சிகளின் அசக்தியை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று என் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று எண்ணும் போது இந்த உணர்வு உட்சென்று நாம் தங்கத்துக்குள் செம்பும் வெள்ளியும் ரெண்டரை கலந்தால் திரவியத்தை ஊற்றினால் அதை பிரித்து விடுகின்றது. இதே போலதான் கேட்டுணர்ந்த உணர்வு நல்ல உணவுடன் கலந்தாலும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று எண்ணும் போது நம் உடலுக்குள் சென்று தீமை விளைவிக்கும் உணர்வை அது பலவீனப்படுத்துகின்றது, பிரித்து விடுகின்றது, செயலற்றதாக்குகின்றது. ஆக அவ்வாறு நாம் செய்ய தவறினால் ஆறாவது அறிவின் துணை கொண்டு நாம் கருணக்கிழங்கை வேக வைத்து புளியை தேடி அலைந்து வாங்கிக் கொண்டு இதுடன் இணைத்து புளியும் சேர்த்து காரத்தையும் சீரகத்தையும் மற்ற பொருள்களையும் இணைத்து அது சுயமிக்கதாக உருவாக்குவது போல மனிதனின் வாழ்க்கையை தீமை அகற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி அந்த உணர்வின் அலைகள் நம்முன் இருப்பதை அந்த உணர்வின் தன்மை நமக்குள் சொல்லாக பதிவு செய்து அதை நாம் நினைவுகூரும் போது நம்முன் படர்ந்திருப்பதை கவரும் நிலை செய்வதே இப்படி இப்போது இந்த கூட்டு தியானம். இதனை துணை கொண்டுதான் நாம் அதனை செயலாக்க முடியும். தனித்த மனிதன் காட்டுக்குள் இருந்து கடும் ஜெபத்தை எடுத்து ஆண்டவனின் அருளை பெறுவேன் என்றால் அது நடவாது. ஆக தனித்திருக்கும் நிலைகள் கொண்டு நமக்கு இல்லை, நமக்குள் எண்ணில் அடங்காத குணங்கள் உண்டு. ஆக அதன் சமயம் தனித்து உட்கார்ந்தாலும் அதுக்கு உணவில்லை என்றால் அது திறந்திறந்து அமைதி கொள்ள செய்ய. ஆக எந்தெந்த கோபம் குரோதம் வெறுப்பின் தன்மை நாம் அடைந்தோமோ இந்த உணர்வுகள் அனைத்தும் அது ஒடுங்கப்படும் போது இங்கே உடலில் நோய் விட்டு. ஆக நல்லது என்ன ஆகுது, நமக்கு வேதனை நிலையை உருவாக்க.